அதில் கும்ப ராசியில் யாரெல்லாம் சினிமா துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஆன்மீக பணி செய்கிறீர்களோ, யாரெல்லாம் சோசியல் ஒர்க்கில் இருக்கீங்களோ. இப்போ சோசியலுமே ஒர்க்கு ஆயிடுச்சு, காசுக்காண்டி வேலை பார்க்கல, ஆனால் அதை சோசியல், அதாவது சமூக சேவையை கூட வேலையாக கருதக்கூடிய நிலைமைகள் வந்துருச்சு. அப்போ அத்தனை விதமான ஒரு நல்ல குணம் கொண்ட நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள், கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மகாலட்சுமி கதவை தட்டுவா, இஷ்டலட்சுமி கதவை தட்டுவா, மகா சக்தி உங்களை கதவை தட்டுவா. நீங்கள் என்ன பண்ணணும், அதை welcome பண்ணி ஏற்றுக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு என்னங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரே, இனிமேலாவது குடும்பத்தில் ஒற்றுமை வந்துருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்தாலும் அவர் அவர் கடமையை செய்வார். சனியோடைய மிகப்பெரிய ஆதிக்கமே உறவு, பாசம், அன்பு இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. தப்புன்னா தப்பு தான். உங்களுடைய முன்னாடி உள்ள கர்மாக்கு இப்போ பலன் கொடுக்காரு, ஆனால் இப்போ நீங்கள் தப்பு பண்ணலை, அதான் விஷயம். உங்களுடைய முன்னோர்கள் செய்த க கர்மா, உங்களுடைய உறவுகள் செய்த கர்மாக்கு இப்போ நீங்கள் அனுபவிச்சுக்கிருக்கீங்க. அது இனிமே குறையும்.